ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் Canto one Chapter nine, பீஷ்மதேவரின் மரணம், பதம் நாற்பத்தி ஐந்து. தத்ர துந்துபயோதேதுர் தேவமானவ வாதிதாக சசம்சு சாதவோ ராஜ்னாம் காத்வேதுக புஷ்பவிருஷ்டயக. டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு மனிதர்களும் தேவர்களும் மரியாதைக்காக பேரிகைகளை கொட்டினர். நேர்மையுள்ள அரச வம்சத்தினர் மரியாதைக்கும் வணக்கத்திற்கும் சின்னமாக இராணுவ அணிவகு அணிவகுப்புகளை ஆரம்பித்தனர். வானத்திலிருந்து பூமாரி பொழிந்தது. பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். மனிதர்களாலும் தேவர்களாலும் பீஷ்மதேவர் வணங்கப்பட்டார். மனிதர்கள் பூமியிலும் இதையொத்த பூர் மற்றும் புவர் மண்டலங்களிலுள்ள மற்ற கிரகங்களிலும் வாழ்கின்றனர். ஆனால் தேவர்கள் ஸ்வர்கலோகம் ஸ்வர்கலோகங்களில் வாழ்கின்றனர். பீஷ்மதேவர் மிகச்சிறந்த வீரரும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தருமாவார் என்பதை அவர்கள் அனைவருமே அறிந்திருந்தனர். பீஷ்மதேவர் ஒரு மனிதராக இருந்தவர் என்ற போதிலும் ஒரு மகாஜனம், அதாவது உயர் அதிகாரி என்ற முறையில் அவர் பிரம்மா, நாரதர் மற்றும் சிவன் ஆகியோருக்கு சமமான நிலையில் இருந்தார். ஆன்மீக பூரணத்துவத்தை அடைவதால் மட்டுமே மிகச்சிறந்த தேவர்களுக்கு சமமான தகுதியை ஒருவர் பெற முடியும். இவ்வாறாக பீஷ்மதேவர் பிரபஞ்சம் முழுவதிலும் அறியப்பட்டவராக இருந்தார். மேலும் அவரது காலத்தில் விண்வெளி கப்பல்களை உபயோகிக்கும் பயனற்ற முயற்சிகளுக்கு பதிலாக அதிநுட்பமான முறைகளால் வெவ்வேறு கிரகங்களுக்கு இடையிலான பிரயாணம் மேற்கொள்ளப்பட்டது. பீஷ்மதேவரின் மரணத்தை பற்றி தொலைவிலுள்ள கிரகங்களுக்கு அறிவிக்கப்பட்டதும் பூமியில் வாழ்பவர்கள் மற்றும் உயர்கிரகவாசிகள் அனைவரும் மறைந்துவிட்ட மகா புருஷருக்கு தகுந்த மரியாதையை செலுத்துவதற்காக பூமாரி பொழிந்தார்கள். ஸ்வர்க்கத்திலிருந்து பொழியப்பட்ட இந்த மலர் இந்த மலர்களானது மிகச்சிறந்த தேவர்களாலும் பீஷ்மதேவர் ஏற்றுக்கொள்ளப்பட்டார் என்பதற்கான ஒரு அறிகுறியாகும். இதை இறந்து போன ஓருடலுக்கு செய்யும் அலங்காரத்துடன் நிச்சயமாக ஒப்பிடக்கூடாது. பீஷ்மதேவரின் உடல் ஆன்மீக தன்னுணர்வினால் தெய்வீகமாக மாறியிருந்தது. இவ்வாறாக நெருப்பில் வைக்கப்படும் இரும்பு பழுக்க காய்ச்சப்படுவதைப் போல உடலில் பௌதீக தன்மைகள் மறைந்து அது பரிசுத்தமாக்கப்பட்டது. ஆகவே அவரது பூரண தன்னுணர்வு பெற்றவரின் உடல் பௌதீகமாக கருதப்படுவதில்லை. அத்தகைய ஆன்மீக உடல்களுக்காக விசேஷ சடங்குகள் நிறைவேற்றப்படுகின்றன. பீஷ்மதேவரின் அங்கீகாரத்தையும் மரியாதைக்குரிய நிலையையும் செயற்கையான வழிகளில் பின்பற்ற முயற்சி செய்யக்கூடாது. எந்த ஒரு சாதாரண மனிதனுக்கும் பெயரளவே ஆன ஜெயந்தி சடங்கை செய்வது இந்த காலத்தில் ஒரு நாகரீகமாகிவிட்டது. பௌதீக வாழ்வில் ஒருவன் எவ்வளவு உயர்ந்தவனாக இருந்தாலும் அதிகாரபூர்வமான சாஸ்திரங்களுக்கு ஏற்ப அத்தகைய ஒரு சாதாரண மனிதனுக்கு ஜெயந்தி சடங்கை செய்வது பகவானிடம் செய்யப்படும் ஒரு குற்றமாகும். ஏனென்றால் பூமியில் பகவான் தோன்றும் அந்த நாளுக்காக ஜெயந்தி ஒதுக்கி வைக்கப்பட்டு உள்ளது. பீஷ்மதேவர் அவரது செயல்களில் இணையற்றவராக இருந்தார். உடலை விட்ட பிறகு ஆன்மீக உலகத்திற்கு பீஷ்மதேவர் மாற்றப்பட்டதும் இணையற்றதாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் Canto one Chapter nine பீஷ்மதேவரின் மரணம் என்ற தலைப்பில் பதம் நாற்பத்தி ஐந்துடைய ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் நாற்பத்தி ஆறு. தஷ்ய நிர்ஹரணாதீனி சம்பரே தஷ்ய பார்கவ யுதிஷ்டரக காரயித்வா முகூர்த்தம் துஹி துஹிதோ அபவத். டிரான்ஸ்லேஷன். ஓ பிருகு வம்சத்தவரே, அதாவது சௌனகரே, பீஷ்மதேவரின் உடலுக்கு ஈமச் சடங்குகளை செய்த பின் யுதிஷ்டிர மகாராஜன் நொடிநேர துக்கத்திற்கு ஆளானார். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. பீஷ்மதேவர் யுதிஷ்டிர மகாராஜனின் மிகச் சிறந்ததொரு குடும்பத் தலைவராகவும் சிறந்த தத்துவவாதியாகவும் இருந்ததுடன் யுதிஷ்டிரருக்கும் அவரது சகோதரர்களுக்கும் மற்றும் அவரது தாயாருக்கும் மிகச்சிறந்த நண்பராகவும் இருந்தார். யுதிஷ்டிர மகாராஜனை தலைமையாக கொண்ட ஐந்து சகோதரர்களின் தந்தையான பாண்டு மகாராஜன் இறந்து விட்டதால் பீஷ்மதேவர் பாண்டவர்களிடம் மிகவும் பாசம் கொண்ட பாட்டனாராகவும் மருமகளும் விதவை பெண்ணுமான குந்தி தேவியின் பாதுகாவலராகவும் இருந்தார்.
அவர்களை கவனித்து கொள்ள யுதிஷ்டிர மகாராஜனின் பெரியப்பாவான திருதராஷ்டிர மகாராஜன் இருந்த போதிலும் அவர் துரியோதனன் முதலான நூறு மகன்களின் மீதுதான் அதிக பாசம் கொண்டிருந்தார். இறுதியாக தந்தையற்ற ஐந்து சகோதரர்களுக்கு ஹஸ்தினாபுர ராஜ்யத்திலுள்ள நியாயமான உரிமையை பறிப்பதற்காக ஒரு மிகப்பெரிய கும்பல் தந்திரமாக உருவாக்கப்பட்டது. பேரரசுகளில் பொதுவாக காணப்படும் மிகப்பெரிய சதித்திட்டம் தீட்டப்பட்டு ஐந்து சகோதரர்களும் வனவாசம் அனுப்பப்பட்டனர். ஆனால் பீஷ்மதேவர் எப்போதும் அவரது இறுதி மூச்சு வரை யுதிஷ்டிர மகாராஜனின் நலனில் அக்கறை கொண்டவராகவும் இரக்கமுள்ள பாட்டனாராகவும் நண்பராகவுமே இருந்தார். யுதிஷ்டிர மகாராஜனை அரியாசனத்தில் கண்ட பீஷ்மதேவர் மகிழ்ச்சியுடன் உயிரை விட்டார், உடலை விட்டார். இல்லையென்றால் பாண்டவர்களுடைய தகாத துன்பங்களைக் கண்டு பொறுக்க முடியாத வேதனைகளை அனுபவிப்பதற்கு பதிலாக அவர் எப்பொழுதோ உயிரை விட்டிருப்பார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே பாண்டு புத்திரர்களின் பாதுகாவலராக இருந்தார். எனவே குருக்ஷேத்திர போர்க்களத்தில் அவர்கள் வெற்றி பெறுவது நிச்சயம் என்பதால் அந்த ஏற்ற சமயத்திற்காக பீஷ்மதேவர் காத்திருந்தார். பீஷ்மதேவர் ஒரு பகவானின் பக்தர் என்ற முறையில் பகவத் பக்தருக்கு எந்த நேரத்திலும் தோல்வியில்லை என்பதை பீஷ்மதேவர் நன்கு அறிந்திருந்தார். பீஷ்மதேவரின் இந்த நல்லாசைகள் அனைத்தையும் யுதிஷ்டர் நன்கு அறிந்திருந்தார். எனவே அவர் மிகப்பெரிய பிரிவு துயரை அனுபவித்துக் கொண்டு இருக்க வேண்டும். பீஷ்மதேவர் கைவிட்ட அவரது ஜட உடலுக்காக யுதிஷ்டர் வருத்தப்படவில்லை. மாறாக ஒரு மகாத்மாவின் பிரிவுக்காக அவர் வருந்தினார். பீஷ்மதேவர் ஒரு முக்தி பெற்ற ஆத்மா என்ற போதிலும் ஈமச்சடங்கு தேவையான ஒரு கடமையாக இருந்தது. பீஷ்மதேவருக்கு சந்ததி இல்லை என்பதால் மூத்த பேரனான யுதிஷ்டிர மகாராஜன் தான் இந்த சடங்கை நிறைவேற்றும் உரிமையுள்ளவர் ஆவார். பீஷ்மதேவருக்கு நிகரானவரான யுதிஷ்டிர மகாராஜனால் ஈமச் சடங்குகள் நிறைவேற்றப்படுவது பீஷ்மருக்கு கிடைத்த மிகச்சிறந்த வரமாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் Canto one chapter nine பீஷ்மதேவரின் மரணம் என்ற தலைப்பில் பதம் நாற்பத்தி ஆறுடைய ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.